நம்புகிறவன் எவனோ அவன் மரித்தாலும் மீண்டும் பிழைப்பான் என்று சொன்ன மூவொரு கடவுள் தந்தை, மைந்தர், தூய ஆவியானவருடைய திருப்பெயருக்கு மாட்சிமையாக திரு மோகன்தாஸ் ஐயாவுடைய திருவுருவப் படத்தை திறந்து வைக்கிறோம். ஆண்டவருடைய திருப்பெயருக்கு மாட்சிமை உண்டாவதாக. ஆமென். நாம் அனைவரும் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி அவருடைய வாழ்வுக்கு மரியாதை செலுத்தும் வண்ணமாய் மௌன அஞ்சலி செலுத்துவோம். சபையார் அனைவரும் அமருவோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆறுதல் ஸ்தோத்திர ஜெபக்கூடுகைக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற திருமறை பாடத்தை நாம் படிக்க இருக்கிறோம். கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் வாக்கியங்கள் 35 முதல் வாக்கியங்கள் 38 வரை. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 35 முதல் 38 வரை நாம் படிக்க கேட்போம்.
ஆகிலும் மரித்தோர் எப்படி எழுந்திருப்பார்கள்? எப்படிப்பட்ட சரீரத்தோடே வருவார்கள் என்று ஒருவன் சொல்வானாகில், புத்தியீனனே, நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்க்க மாட்டாதே. நீ விதைக்கிற போது இனி உண்டாகும் மேனியை விதையாமல் கோதுமை அல்லது மற்றொரு தானியத்தினுடைய வெறும் விதையையே விதைக்கிறாய். அதற்கு தேவன் தமது சித்தத்தின்படியே மேனியை கொடுக்கிறார். விதை வகைகள் ஒவ்வொன்றிற்கும் அததற்கேற்ற மேனியையே கொடுக்கிறார்.
ஆண்டவருடைய தூய திருப்பெயரிலே தகரகுப்பம் திருச்சபையின் உபதேசியார் தலைமை ஆசிரியர் திரு சேனா சுந்தர் சிங் ஐயா அவர்களையும், சபைமணியம் திருவாளர் சின்னதுரை ஐயா அவர்களையும், இந்த கூடுகைக்கு வந்திருக்கிற குடும்ப உறவுகள், குருசேகரத்தை சார்ந்திருக்கிற பல்வேறு திருச்சபையின் விசுவாசிகள், சொந்த பந்தங்கள் அனைவரையும் அன்போடு நாங்கள் ஆறுதல் படுத்தி வரவேற்கிறோம். இந்த திருச்சபையிலிருந்து குருசேகர குழு உறுப்பினராக திருமதி ஜெஸ்ஸி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள்.
அவர் எங்களோடு இணைந்து கடந்த 2 ஆண்டுகளாக ஆண்டவருடைய திருப்பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். குருசேகர கூடுகை நடைபெறுகிற போதெல்லாம் அவரை அழைத்துக் கொண்டு அவருடைய கணவர், அதாவது தற்போது கர்த்தருக்குள் மரித்திருக்கிற திரு மோகன் ஐயா அவர்கள் உடன் வருவார்கள். எங்களோடு அமர்ந்து பேசுவார். குருசேகர நிகழ்வுகளை குறித்து.